நேற்று மதியம் மதுரையிலிருந்து துபாய் புறப்பட வேண்டிய ஸ்பைஸ்ஜெட் விமானம் தற்போது வரை புறப்படாததால் 20 மணி நேரத்துக்கு மேலாக விமான நிலையத்தில் பயணிகள் காத்திருந்து வருகின்றனர். ஸ்பைஸ்ஜெட் நிர்வாகம் எரிபொருள் நிரப்ப பணம் செலுத்தாததால் இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சியை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மூன்றால் துபாயிலிருந்து பயணிகளுடன் நேற்று காலை 11:10 மணிக்கு மதுரை விமான நிலையம் வர வேண்டிய ஸ்பைஸ்ஜெட் விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நேற்று மாலை 6:10 மணி அளவிற்கு மதுரை விமான நிலையத்தில் தரையிறங்கியது. இந்த நிலையில் மதுரையிலிருந்து துபாய் செல்வதற்காக 100க்கும் மேற்பட்ட பயணிகள் மதுரை விமானத்தில் காத்திருந்துள்ளனர். ஆனால் விமானம் புறப்பட தாமதமாவதாக ஸ்பைஸ்ஜெட் நிறுவனம் அறிவித்த நிலையில் நள்ளிரவாகியும் விமானம் புறப்படாதால் பயணிகள் அனைவரும் வெளியில் தங்க ஏற்பாடு செய்வதாக ஸ்பைஸ்ஜெட் நிறுவனம் அறிவித்துள்ளது. ஆனால் பயணிகள் அனைவரும் அங்கிருந்து புறப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விமான நிலையத்திலே 100க்கும் மேற்பட்ட பயணிகள் நேற்று இரவு முழுவதும் தங்கியுள்ளனர். மேலும் விமானத்தில் எரிபொருள் நிரப்புவதற்கு ஸ்பைஸ்ஜெட் நிர்வாகம் கட்டணம் செலுத்தாத காரணத்தால் எரிபொருள் நிரப்பப்படவில்லை என்றும் அதனால் விமானம் புறப்பட தாமதமாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று மதியம் மதுரையிலிருந்து 12 மணிக்கு பயணிகளுடன் துபாய் புறப்பட வேண்டிய விமானம் தற்போது வரை புறப்படாத கிட்டத்தட்ட 70 மணி நேரத்துக்கு மேலாக பயணிகள் விமான நிலையத்தில் காத்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மோகன்ராஜ்.